Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் வேலைவாய்ப்பு வாங்கி தருவது தொடர்பான நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் அமைப்பு சார்பில் ஆயிரத்தி இரண்டு பெண்களை தேர்வு செய்து அவர்களுக்கு தேவையான கணினி சார்ந்த படிப்புகள் கற்றுக் கொடுத்து வேலைவாய்ப்பை வாங்கி தருகின்றனர். அதற்கான வேலைவாய்ப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு நடிகை தேவயானி அவர்கள் கலந்து கொண்டு தனியார் அமைப்பின் லோகோவினை வெளியிட்டார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது, பெண்களுக்கு கல்வி என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அதனை இந்த அமைப்பு செய்து கொடுப்பது பாராட்டுக்குரிய ஒன்று. பெண்கள் என்றாலே சக்தி. தைரியமாகவும் விவேகமாகவும் இருக்கக்கூடியவர்கள் பெண்கள். அவர்களுக்கு தேவையான கல்வியை கொடுத்துவிட்டால் நிச்சயமாக அவர்களால் எந்த துறையிலும் சாதிக்க முடியும் என்று கூறினார். வரதட்சணை கேட்கக்கூடாது, அது தவறான விஷயம் என்பதை எனது கணவர் ராஜ்குமார் அவர்கள் இயக்கிய காதலுடன் படத்தில் கூறியுள்ளோம். அந்த படத்திற்கு சிறந்த குடும்ப திரைப்படம் என்ற விருதினை தமிழக அரசு எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. பெண்கள் தைரியமாக இருக்க வேண்டும். வரதட்சணை கொடுப்பது கேட்பது தவறான விஷயம். பெண்கள் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். தைரியமாக இருக்க வேண்டும். தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான கல்வியையும் கொடுக்க வேண்டும் என்று அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.